Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எப்போதும் ஸ்ரீ ஃபேஷன் வீடியோ பா பார்க்கும்போது இது பக்கத்தில் சுடிதார்ஸ் இருக்கும், சாரீஸ் இருக்கும், நைட்டிஸ் இருக்கும், ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பற்றி நம்ம பேசுவோம். ஆனால் இந்த வீடியோ வந்து என்னோட ப்ராடக்ட் ப்ரமோஷன் பற்றிய வீடியோ கிடையாது. என்னோட என்னோட க என்னோட ஸ்டோரி, என்னோட பிஸ்னஸ் ஸ்டோரியை பற்றிய ஒரு வீடியோ இது. சண்டே வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு. அதாவது தினமலரில் வெற்றி கதைகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் என்னோட ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு. அதுக்கு நிறையா பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. ராம்நாடுலேருந்து, திருச்சி, சென்னை, கோவை, இந்த மாதிரி நிறையா ஊர்லேருந்து, மதுரை, திண்டுக்கல், இந்த மாதிரி நிறையா ஊர்லேருந்து எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. நிறையா சிஸ்டர்ஸ் ஃபோன் பண்ணி உங்களோட வெற்றி கதைகளில் எந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கிறத எங்களுக்கும் சொல்லுங்க நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஃபிஃப்டி ஃபோன் கால்ஸ் கூட கிட்ட வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் என்னால் தனித்தனியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலை. ஏன்னா என்னோட பிஸ்னஸையும் நான் பார்க்கணும், என்னோட ஃபேமிலியையும் பார்க்கணும். ஸோ அதனால் எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு வீடியோவை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போய் நம்ம இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய பேர் ராமலக்ஷ்மி. என்னுடைய பொட்டிக் பேர் வந்து ஸ்ரீ ஃபேஷன். நான் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே மதுரை தான். மதுரை லேடிடோ காலேஜில் தான் என்னோடய காலேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. யூஜி பிஜி எக்கனாமிக்ஸ், என்னோட டிபார்ட்மெண்ட் வந்து எக்கனாமிக்ஸ். நான் யூஜி பிஜி ரெண்டுமே எல்டிஸில் தான் படித்தேன். அடுத்து எம்ஃபில் மட்டும் யூனிவர்சிட்டியில் முடித்தேன், காமராஜ் யூனிவர்சிட்டியில் முடித்தேன். நான் காலேஜ் படிக்கும் போதே விமன் ஆண்டர்பனரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போவே ஒரு விமன் ஆண்டர்பனராக வரணுங்கிற எண்ணம் என் மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் எல்லாரோட வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி தான் படித்து முடித்தோன்னே அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் என்னோட மேரேஜ் லைஃப்பில் நான் ஸ்டார்ட் ஆனேன். மேரேஜ்குள்ளே போனோன்னா எனக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது. சப்போர்ட் மீன்ஸ் எனக்கு மாமனார் மாமியார் யாரும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் என்னோட குழந்தைகள் இந்த மாதிரியே போய்கிட்டே இருந்துச்சு லைஃபு. ஸோ அடுத்து குழந்தைகளை பார்க்கணும், அவங்களோட கேரியர் பற்றி நம்ம யோசிக்கணும், இந்த மாதிரியே போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி போகும்போது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அவங்களோட அவங்களோட எஜுகேஷனுக்காகவே என்னோட டைம் போச்சு. ஆனால் இந்த ஆசை மட்டும் எனக்கு விடவே இல்லை. என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு சாதிக்க சாதிக்கணும், விமன் ஆண்டர்பனர் ஆகணும், இந்த மாதிரி என்ன தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு அதுக்கான வாய்ப்புக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதுக்குள்ளே எப்படி நம்ம நுழையலாம் அப்படின்னு வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்னோட குழந்தைகள் கொஞ்சம் பெரியவங்களானாங்க. அவங்களோட வேலைகளை அவங்களே செய்யறதுக்கு நான் பழக்கப்படுத்தினேன். ஸோ நம்ம பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரி ஆகும்போது அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட பிஸ்னஸ் வந்து நம்ம பிள்ளைகளை எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது. நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன் அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இதுக்கு இது வந்து யா அது வந்து மற்றவங்களை பாதிக்கும் போது அவங்களுக்கு அதை தடை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது நான் ரொம்ப பிளான் பண்ணேன். என்னோட பிள்ளை என்னோட பிள்ளைகளை வந்து நான் அவங்களோட வேலையில அவங்களே செய்யறதுக்கு நான் பழக்கப்படுத்தினேன். அதுக்கப்புறம் தான் இந்த பிஸ்னஸ்குள்ளேயே நான் வர ஆரம்பித்தேன். சரி ஓகே, அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துப்பாங்க, அவங்களோட வேலையில அவங்க செஞ்சுப்பாங்க, இனிமேல் நம்மளோட வேலையை நம்ம நான் கவனிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ் ஐடியா வந்துச்சு. ஸோ கொரோனா பீரியடில் அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் பணம் சேர்க்க ஆரம்பித்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பித்தேன்.
இதில் தான் என்னோடய லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த டேபிள் தான் சென்டிமெண்ட் படி இந்த டேபிளில் தான் என்னோடய லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. முத முதல்ல ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு தான் என்னோடய பர்ச்சேஸ் ஆரம்பிச்சிச்சு. நான் அதுக்காக யார்கிட்டையும் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி ரொம்ப சிரமப்பட்டு எந்த சப்போர்ட் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதுக்கான சேவிங்ஸ் நான் முன்கூட்டியே ஆரம்பிச்சுட்டு ரொம்ப பிளானிங்கோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அப்படி தான் இந்த இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் சில்க் சாரீஸ் வாங்கினேன், அது சம்மந்தமாக அசசரிஸ் வாங்கினேன். அந்த மாதிரி ஆரம்பிச்சு தான் வாங்கி தான் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாரும் சொல்லுவாங்க ஃபைவ் தௌசண்ட் இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுவே போதும் அப்படிம்பாங்க. தயவுசெய்து அப்படி சொன்னாங்கன்னா அதை நம்பிடாதீங்க. தயவுசெய்து ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது பத்தவே பத்தாது இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏன்னா நான் ஒரு கஸ்டமராக இருந்தேன்னா யோசித்து பார்க்கணும். நான் ஒரு கஸ்டமராக இருக்கேன், ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்குறேன், கேட்கும் போது அவங்க கலெக்ஷனே இல்லை அப்படின்னா நான் எப்படி அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுவேன்? அட்லீஸ்ட் ஒரு இருபது சேரையாவது இருந்தால் தான் அதில் ஒரு ரெண்டு சேரையாவது செலக்ட் பண்ணுவேன். அது லேடிஸோட மைண்ட் மென்டாலிட்டி. நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டும் போது தான் அவங்களுக்குமே பிடிக்கும். அதில் வந்து ஒரு ரெண்டு சேரையாக செலக்ட் பண்ணுவாங்க. நம்மகிட்ட கலெக்ஷன்ஸே இல்லாட்டினா நம்ம மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் தான் அவங்களுக்கு வரும். ஸோ அடுத்து நம்மளை நம்மளை அடுத்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் கொஞ்சமாவது இருக்கணும். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது நம்ம பர்ச்சே பர்ச்சேசிங் வச்சுக்கணும், ஒதுக்கிக்கணும். ஸோ அப்போ தான் பிஸ்னஸ்குள்ளேயே என்ட்ரி ஆக முடியும். தயவுசெய்து யாரும் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு ஒரு சின்ன லெவலில் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ளேயாவது இன்வெஸ்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ்குள்ளே ஸ்டார்ட் ஆகுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஹோம் ஸ்டைல் பொட்டிக்கு வைக்க போகிறீங்க ஐடியாவில் இருக்கும் போது, ஸோ உங்கள் ஏரியாவில் நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்களோ அந்த ஏரியாவில் ஒரு பகுதியை நீங்கள் கமர்ஷியலாக மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு பிற்காலத்தில் வராது. இதெல்லாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அப்படி அப்படி கமர்ஷியலாக நீங்கள் மாற்றும் போது தான் நீங்கள் ஜிஎஸ்டி வாங்க முடியும். ஜிஎஸ்டி வாங்கினா தான் அடுத்து ஐடி ஃபைல் பண்ண முடியும். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்லாம் அதில் தான் நீங்கள் ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க. ஸோ ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது தான் அடுத்தடுத்து ஃபர்தராக நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது நீங்கள் ஈஸியாக லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கு நிறைய இப்போல்லாம் நிறைய கவர்மெண்ட்லேருந்தே லோன் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வாங்கணும்னா கண்டிப்பாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் தேவை. ஐடி ஃபைல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உங்களோட விசிட்டிங் கார்ட்ஸ் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு விசிட்டிங் கார்ட்ஸ் வேணும். எங்கனாலும் நீங்கள் ஒரு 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 ஸ்டால் போடுறீங்க, ஏதோ ஒரு காலேஜில் போய் ஸ்டால் போடுறீங்க, ஒரு பப்ளிக் பிளேஸில் போய் உங்களுக்கு ஸ்டால் போடுற ஒரு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு விசிட்டிங் கார்டு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த லோகோக்காக நீங்கள் அதிகமாக மணி மணி ஸ்பெண்ட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்களே அழகாக கூகுள் அந்த மாதிரி பிக்சர்லாம் இருக்குது. என்னோட லோகோவை என்னோட பொண்ணு தான் அதை அழகாக டிசைன் பண்ணி கொடுத்தா. அந்த லோகோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு எஸ் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா Sri Fashion அப்படிங்கிறத அதில் ஒரு உமனோட கேரக்டரும் தெரியும், எஸ் மாதிரி ஒரு ஷேப்பும் அதில் தெரியும். அதை என் பொண்ணு தான் அவள் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்தா. அந்த மாதிரி நல்லா டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்ககிட்டயே நீங்கள் கொடுத்து, உங்கள் நெய்பர்கிட்ட கூட இருக்கலாம், அவங்க கூட கொடுத்து நீங்கள் அழகாக டிசைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா விசிட்டிங் கார்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே போனாலும் அந்த விசிட்டிங் கார்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராப்பராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரி ஆகுங்க. என்ட்ரி ஆகும்போது கண்டிப்பாக சோஷியல் மீடியாவோட ஹெல்ப் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரி ஆகவே முடியாது. ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டம் அப்படி.
நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ண மாட்டேன், யூடியூப்பில் போக மாட்டேன், ஃபேஸ்புக்கில் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு நானுமே அப்படி தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு வெளி அனுபவம் ரொம்ப கிடையா கிடைக்காது கிடையாது. பேசுறதுக்கு ரொம்ப யோசிப்பேன். முத முதல்ல நான் எப்படி சோஷியல் மீடியாவுக்குள்ளே வர்றதுக்கு நான் ரொம்ப யோசித்தேன். இது எப்படி நம்ம பேசிடுவோமா, முகத்தை காட்டுறாங்களே மற்றவங்களாம் எப்படி என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் நான் ரொம்ப யோசித்தேன். அதை பற்றியெல்லாம் எதை பற்றியும் ஃபா கவனமே செலுத்தாதீங்க. உங்களோட முழு கவனம் உன்னுடைய பிஸ்னஸ், உங்களோட ப்ராடக்டை வெளியே கொண்டு வரணும். இது ரெண்டு மட்டும்தான் இருக்கணும். பேச தன்னை போல நீங்கள் வீடியோஸ் போட போட உங்களுக்கே ஒரு ப்ராக்டிஸ் கிடச்சிரும். அதனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு யூடியூப்பில் ஒரு உங்களோட ஐடியா க்ரியேட் பண்ணி உங்களோட சேனலை முதல் ப்ரொமோட் பண்ணிக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தினமும் அதில் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க. ஃபேஸ்புக்கில் போடுங்க, இன்ஸ்டாகிராமில் போடுங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. அந்த மாதிரி சோஷியல் மீடியாவோட ஹெல்ப் இல்லாமல் உங்களால் அடுத்த லெவலுக்கு உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கவே முடியாது. கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் உங்களோட ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருங்க. சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து சர்ச்சிங், தேடிக்கிட்டே இருக்கணும். அந்த ப்ராடக்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருங்க. மே டைரக்ட் மேனுஃபேக்சரிங்கை போய் நீங்கள் போய் அணுகுங்க. இடையில தே இடையில இருப்பாங்களே, இந்த வாங்கி கை மாதிரி வர்றதுல அந்த மாதிரி வாங்காமல் டைரக்ட் மேனுஃபேக்சரிங் எங்கே இருக்காங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிங்க. மும்பை இந்த மாதிரி நார்த் சைடு போகும்போது நிறைய டைரக்ட் மேனுஃபேக்சரிங் இருக்காங்க. அவங்க மேக்சிமம் விளம்பரப்படுத்தவே மாட்டாங்க. சைலண்ட்டாக அவங்களோட பிஸ்னஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம தான் அவங்கள தேடி போகணும். அந்த மாதிரி ஆட்களை தேடி போய் உங்களோட பர்ச்சேசிங்கை வச்சுக்கோங்க. இடையில மற்ற ஆள்கிட்ட நீங்கள் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஸோ அந்த மாதிரி டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட கிராஸ் கட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் மற்றவங்களை காட்டிலும் கம்மியான லாபத்தில் கொடுக்க முடியும். உங்களை தேடி உங்களோட கஸ்டமரோட பேஸ் வந்து அதிகமாகிட்டே போகும். எடுத்த உடனே அதிக லாபத்துக்கு வைக்கணும்னு நினைக்காம உங்களோட லாபத்தை குறைச்சிக்கோங்க. கஸ்டமர் பேஸ் அதிகமாகிட்டே போங்க. உங்கள்கிட்ட வாங்கினவங்க இன்னும் நாலு பேர்ட்ட போய் சொல்லுவாங்க, அவங்களோட கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்குதுன்னு நாலு பேர் சொல்லும் போது அது உங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும். நம்மளா போய் ஒரு இடத்துல போய் விளம்பரப்படுத்துறதுக்கும் நம்மளோட ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போய் அந்த கஸ்டமர் நாலு பேர்ட்ட போய் சொல்லும் போதும் அதோட வேல்யூ இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். என்னோட பேஸ் அப்படிதான் வளர்ந்துச்சு. நானா போய் யார்ட்டையும் போய் வாங்குங்க, பொருளை வாங்குங்க, என்ன அப்படி இருக்கும், என் பொருள் நல்லா தரமா இருக்கும் நம்மனா சொ நம்மளோட ப்ராடக்டை வந்து ப்ரொமோட் பண்றதை காட்டிலும் நம்மகிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் ஒரு நாலு பேர்கிட்ட போய் சொல்லும் போது அதோட வேல்யூ இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அது நாலு நாற்பதா மாறும், நாற்பது நானூறா மாறும். ஸோ அதோட பேஸ் அதிகமாகிட்டே போகும். அந்த மாதிரி கஸ்டமரை நீங்க கூட்டுங்க. அதிகமான லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நினைச்சு அதை மட்டும் நோக்கமா வச்சு உங்களோட பிஸ்னஸை நீங்க கொண்டு போகாதீங்க. அப்புறம் நிறைய மீடியாக்குள்ள நிறைய தேடிக்கிட்டே இருங்க. அதாவது நம்மளோட வேற எந்த மாதிரியான ப்ராடக்ட் வந்து மீடியாக்குள்ள வந்திருக்கு, மார்க்கெட்டிங்ல இருக்குது, எந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மற்றவங்களாம் எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்றாங்க, நம்ம எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்றோம், இதெல்லாம் நீங்க தேடிக்கிட்டே இருங்க. இன்னொன்று ப்ராடக்ட் நாலேஜை கொஞ்சம் வளர்த்துக்கங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ப்ராடக்டை வாங்குறோம், இப்போ சந்தேரி காட்டன் வாங்குறோம் அப்படின்னா எங்கே மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, அதோட ஆரிஜின் எங்க இருக்கு, ஏன்னா இதுதான் நம்ம பிஸ்னஸ்னு ஆகி போச்சு, அதை தெரிஞ்சுக்க தப்பே கிடையாது. ரேயான் மெட்டீரியல், அந்த ரேயான் மெட்டீரியல் எப்படி இருக்கும், அது எங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேதர் பண்ணிக்கிட்டே இருங்க. கூகுளில் போனால் நிறைய கிடைக்குது, இது இது பற்றிய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்குது.
இது பைத்தானி சில்க்னா எங்கே கிடைக்குது, அது எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதோட ஆரிஜின் எங்கே, இதெல்லாம் நீங்கள் தேடிக்கிட்டே இருங்க. ஏன்னா கஸ்டமர் இப்போ உள்ள கஸ்டமர் அதெல்லாம் விரும்புகிறாங்க. ஏன்னா வந்தோடனே கேட்குறாங்க, மேம் இது பைத்தானி சில்க்குங்கிறீங்களே, இது எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்மளுக்கு முதல்ல நாலேஜ் இருக்கணும். ஒரு லெகின்ஸே இருக்குது, அந்த லெகின்ஸ் எத்தனை ஜிஎஸ்எம் அப்படிங்கிறத கேட்டாங்கன்னா நம்ம சொல்ல தெரியணும். ஸோ அது எப்படி இருக்கும், இல்லை காட்டன் லைக்ரானா என்ன, ஃபோர்வே லைக்ரானா என்ன, இதை பற்றியெல்லாம் விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ்குள்ளே வாங்க. இல்லை போக போக தெரிஞ்சுக்கோங்க. உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க மெல்ல மெல்ல கற்றுக்கிட்டே நம்ம கற்றுக்கிட்டே விஷயம். நம்ம நானுமே நம்ம முழுசா எல்லாம் கற்றுக்க கற்றுக்க முடியலை, இன்னும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். லேர்னிங் இருந்துகிட்டே லேர்னிங் ப்ராசஸ் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா மெது மெதுவாக தான் நம்மளால கற்றுக்க முடியும். ஸோ இதெல்லாம் கற்றுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம கஸ்டமருக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு மெட்டீரியலை எடுத்து போடும்போது அவங்க மேம் இது சந்தேரி காட்டன், இது இதோட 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 மெட்டீரியலோட தன்மை இப்படித்தான் இருக்குங்கிறத, கோட்டா காட்டனா என்ன எப்படி இருக்கும், சந்தேரி காட்டனா எப்படி இருக்கும், நார்மல் சுங்கடி காட்டனா எப்படி இருக்கும், அது எத்தனை கவுண்ட், இதெல்லாம் நம்ம சொல்ல தெரியும், எக்ஸ்பிளைன் பண்ண தெரியும். இதெல்லாம் கஸ்டமர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம தேடி கற்றுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நிறைய கூகுளை சர்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்மளோட நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். சோஷியல் மீடியா பற்றி சொல்லும் போது நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு சோஷியல் மீடியாக்குள்ள முகம் காட்டுறதுக்கு எனக்கு பயமா இருக்குது, எனக்கு ரொம்ப மற்றவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசனையா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, இல்லை உங்களுக்கு பண்றதுக்கு தெரியாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க அதை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கு. நீங்க அவங்கள தாராளமாக அணுகலாம். நீங்க அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. முதல்ல அவங்க கிட்ட நீங்க வீடியோஸ் கொடுங்க, அவங்களோட சப்ஸ்கிரைபர் ஃபுல்லாக அவங்களுக்குள்ள வருவாங்க. நீங்க வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட சேனல் நீங்க டெவலப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டெவலப் பண்ணி நீங்க கொண்டு போகலாம். கண்டிப்பா நீங்க சோஷியல் மீடியாவுக்குள்ள வந்தா மட்டும்தான் இந்த பிசினஸை பொறுத்தவரையும் நீங்க ஜெயிக்க முடியும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, எங்க பர்ச்சேஸ் பண்றதுல நான் என்ன பண்றேன்னா, என்னோட செலவுகளை எப்படி நான் க கண்ட்ரோலில் கொண்டு வரேன்னா, இப்போ பர்ச்சேஸ் போறோம்னா நான் மேக்ஸிமம் வந்து ஃப்ளைட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். என்னோட பர்ச்சேஸ் எல்லாமே ட்ரெயின் மூலமாக தான் நடக்கும். ட்ரெயினில் தான் அப் அண்ட் டவுன். இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போறீங்கன்னா எப்படியும் போயிட்டு வர்றதுக்கே ஃபார்ட்டி தௌசண்ட் செலவாகும். ஒரு டூ லேக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு த்ரீ லேக்ஸ், ஒரு மும்பைக்கே போயிட்டு வரீங்கன்னா ஒரு த்ரீ லேக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கே செலவாயிடுச்சுன்னா, ஒரு ட்ராவலிங்கே போயிடுச்சுன்னா மற்றதுக்கு நீங்கள் எப்படி எக்ஸ்பெண்ட் பண்ண முடியும்? ஸோ அதனால நான் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து ட்ரெயின் தான். ஸோ ட்ரெயினில் போகிறது, ட்ரெயினில் போயிட்டு வர்றதுக்கு மிஞ்சி போனால் ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே என்னோட செலவுல கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ அங்கே போய் அந்த அங்கே லோக்கல் சார்ஜஸ் இருக்குது, ஃபுட் சார்ஜஸ் இருக்குது, லோக்கல் ஆட்டோ பிடிப்போம், இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட், மேக்ஸிமம் டென் தௌசண்ட்குள்ளேயே நம்மளோட செலவுகளை கொண்டு வந்துடலாம். இது என்னோட பர்ச்சேசிங்ல நான் பண்ணுற ஃபார்முலா. நெக்ஸ்ட்டு, நான் எனக்கு வேலைக்குன்னு யாரும் நான் எந்த ஒர்க்கர்ஸ் நான் போடலை, எல்லாமே நான் ஒன்று நான் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆன்லைன் ஆர்டராக இருக்கட்டும், வர்ற டைரக்ட் கஸ்டமராக பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நான் ஒரு ஆளாக மட்டும்தான் ஹேண்டில் பண்ணுறேன். யாருக்கும் நான் சம்பளம் கொடுத்து வேலையால் எதுவும் போடுறதில்ல. இன்னொன்று, ஆன்லைன் ஆர்டர் யாரும் தப்பாக கரெக்டாக ஆன்சர் பண்ணாம விட்டுருவாங்கன்னா ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால நான் மட்டும் தான் அதை ஹேண்டில் பண்ணுவேன், வேற யாரும் ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் கிராஸ் கட் ஆகும், என்னோட செலவை நான் குறைச்சிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களோட செலவை நீங்கள் குறைச்சிட்டு அந்த பணத்தை நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு பெனிஃபிஷியலாக பண்ணி கொடுக்கலாம். அதனால ஏன்னா எத்தனையோ கடைகள் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு நம்மகிட்ட தேடி வர கஸ்டமர் தேடி வராங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட்டாக பண்ணி கொடுக்கும் போது மட்டும் தான் நம்ம தேடி வருவாங்க. நீங்கள் அடுத்த லெவலுக்கு இந்த பிஸ்னஸில் நீங்கள் க்ரோத் ஆகி போகணுன்னா சில பேசிக் விஷயங்கள் இருக்குது இதில். என்னென்னா, உங்களுக்கு நெருக்கமானவங்க இருப்பாங்களே, அவங்கக்கிட்ட நீங்கள் தினமும் இதை பற்றி ஷேர், உங்கள் பிஸ்னஸை பற்றி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வெல்விஷர்ஸ் இருப்பாங்க, அது உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், உங்கள் பேரண்ட்ஸாக இருக்கலாம், அம்மா அப்பா யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் தினமும் அவங்கக்கிட்ட ஒரு காலையில் ஒரு காஃபி குடிக்கிற டைமில் அவங்ககிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களோட தவறுகளை அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க பிஸ்னஸில், ஒரு கஸ்டமர்கிட்ட பேசும்போது தப்பாக பேசியிருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை உங்கள் க உங்கள் ஹஸ்பண்ட்டையோ உங்கள் பிள்ளைகிட்டையோ உங்கள் பேரண்ட்ஸோ நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்க சில க கருத்துக்கள் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் நிறைய ஐடியா கொடுக்குறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் டைமை ஒரு கொஞ்ச நேரமாக அதுக்குன்னு ஒரு ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, பிள்ளைங்க ஸ்கூலு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் மேக்ஸிமம் எல்லார்ட்டையும் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜ் போவாங்க, எல்லாருமே பிஸியாக இருப்போம். ஸோ அந்த டயத்துக்கு அப்புறம் என்னோட லைஃப்ல என்ன நடக்கும்னா, ஒரு eight to nine o'clock வந்து நிறைய ஆன்லைன் ஆர்டர்ஸ் வரும். ஏன்னா நிறைய ஒர்க்கிங் பீப்புள் இருப்பாங்க. ஸோ அவங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போதோ நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு அப்போ நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ அந்த நேரத்தில் கொஞ்சம் ஆக்டிவாக அந்த ஆர்டர் நீ என்ன வருதுங்கிறத கொஞ்சம் கவனமாக இருந்து அதை எதையும் ஸ்கிப் பண்ணிடாமல் க கரெக்டாக நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் திங்ஸ். இன்னொன்று, உங்களோட ஏரியாவை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். இது வந்து சாதாரண சின்ன விஷயம்தான். ஏன்னா வர்ற கஸ்டமர்ஸ் நம்ம வீட்டில் தானே வச்சு பண்ணுறோம்னு அசால்ட்டாக பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கு வர்ற கஸ்டமர்ஸ் இதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளோட இடங்கள் எப்படியா இருக்குது, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி பேசுகிறோம், இதெல்லாம் அவங்க ரொம்ப கூர்மையாக கவனிப்பாங்க. ஸோ தினமும் நம்ம ஒரு நல்ல வைப்ரேஷனோட இருந்தால் தான் நம்மளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ட்ரெஸ்ஸிங் கோட் எப்படி இருக்குது, நம்மளோட பேசுகிற லாங்குவேஜ் எப்படி இருக்குது, நம்மளோட ஸ்லாங் எப்படி இருக்குது, இதெல்லாம் அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தினமும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான், ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. க்ளீன் பண்ண போகிறோம், அந்த இடத்துல தூசியெல்லாம் தட்டி கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அவ்வளோ நல்ல வைப்ரேஷன் இருக்கும், உங்களுக்குமே ரொம்ப நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். நீங்கள் அடுத்தடுத்து க்ரோத் பண்ணும்போது அது ரொம்ப லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீ ஆன்லைன் ஆர்டர் வந்து எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து ஃபோன் எடுத்து என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரிப்ளை கொடுங்க. அவங்க ஒன்றும் ஒன்று ஆன்லைன் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணும்போதோ இல்லை டைரெக்டாக கால் பண்ணும்போதோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது நீங்கள் ஆர்டர் வருது வரல அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் கண்டிப்பாக கஸ்டமருக்கு ரிப்ளை கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க ரிப்ளை கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் மேம் நான் நீங்கள் கால் பண்ணேன், நீங்கள் ரிப்ளை கொடுத்தீங்க, நீங்கள் உங்களோட பிஸி ஷெட்யூலில் எனக்கு ரிப்ளை பண்ண ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமாங்க. அதனால் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடாக வேறு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் பிஸ்னஸ் ஹவர்ஸ் எடுக்க முடியாட்டியும் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.